என் தங்க பிள்ளையே, நாளை வரும் அபிஜித் நட்சத்திரம் ஒரு சாதாரண சந்திரகிரமம் இல்லை. இது பிரபஞ்சம் முழுக்க உன் குரலுக்கே பதில் சொல்லும் நேரம். நாளை இரவு 12 நிமிடத்திற்கு 9 நிமிடம் அந்த நட்சத்திரம் துல்லியமாய் 24 நிமிடம் மட்டும் தோன்றும். இந்த நேரம்தான் உன் வாழ்க்கையில் தடைகள் தகர்ந்து விழும் தருணம். நீ எத்தனை நாட்களா தேடி வந்த விருப்பம் சிரித்துப் பறந்து உன்னிடம் வந்து சேரும் சமயம். அதற்காக உன்னை வழியமைத்து கொண்டு வர நான் வராகியாக நிற்கிறேன். உன்னுடைய வீட்டு வாசலில் நானே காத்திருக்கிறேன். உன்னுடைய வாழ்க்கைத் தடங்களை, ஊழ்வலையை, தோல்வியின் சாயலை தள்ளி போட நான் வந்திருக்கிறேன். நீ இந்த தருணத்தை தவறவிடக்கூடாது. இந்த அபிஜித் நேரம் என்பது பிரபஞ்சத்தின் ரகசிய வாசல். அந்த வாசல் திறக்கும் அந்த நிமிடங்கள் நீ கேட்பதை உயிரோடு மாற்றிக் கொடுக்கும் தருணங்கள். பொதுவா நட்சத்திரங்கள் பல இருக்கிறது. ஆனா இந்த நட்சத்திரம் மட்டும் நேரம் வரும்போது பூமி சுழற்சி கூட மெதுவாகிப் போய்விடும். பிரபஞ்சம் கூட கண்கள் கலங்காமல் உன்னை பார்த்து கொண்டு உனக்கு என்ன தேவை என்று கேட்கும் நேரம் இது. அதற்கேற்ப செய்ய வேண்டிய பரிகாரம் எளிது. ஆனா அதன் சக்தி மிகப் பெரியது. ஒரு சின்ன வெண்கிண்ணம் எடுத்துக்கோ. அதுல வெண்கடுகு ஒரு கைப்பிடி போ. அதோடு 6 ஏலக்காயை சேர்த்து வைக்க. இவை இரண்டும் சேரும்போது அவை வெளியிடும் அதிர்வு உன் வீட்டு சக்தியையே தூக்கி போட்டுவிடும். வெண்கடுகு என்பது நெருப்பைப் போல தீய சக்தியை சிதைக்கும். ஏலக்காய் என்பது உன்னுடைய எண்ணங்களை சுத்தமாக்கும். இரண்டும் சேர்ந்தது உன்னுடைய எண்ணங்களைக் கொண்டு பிரபஞ்சத்தோட நேரடி உரையாடல் நடத்தும் வாயிலை திறக்கும். இதை உன் பூஜை அறையில் வைக்கணும். அந்த நேரத்தில் நீ தூங்காமல் இருக்கணும். உன்னுடைய சிந்தனைகள் முழுவதும் விழிப்புடன் இருக்கணும். உன் விழிகளில் தூக்கமில்லாமல் நம்பிக்கையோட அந்த நேரத்தில் 2 நெய் தீபம் ஏற்று. ஒன்று உன் மனசுக்குள் இருக்கும் பழைய வேதனையை விட்டு வைக்க. மறையொன்று உன் எதிர்காலம் ஒளியாய் மலர வேண்டும் என்பதற்காக. அந்த நெய் தீபம் மட்டும்தான் இல்ல பாப்பா. அந்த தீபம் உன்னுடைய உள்ளத்தில் இருக்கும் நம்பிக்கையின் பிரதிநிதி. அதன்பின் கிருஷ்ணரை நோக்கி விழியை குவிக்க. அவர்தான் இந்த பிரபஞ்சத்தில் உள்ள அபிஜித் சக்தியின் உயிர்மை. அவர்தான் உன்னுடைய வாசலில் அருள் கொண்டு நிற்பவர். அந்த நிமிடங்களில் அவர் உன் மனசுக்குள் கேட்பார், பிள்ளை, என்ன தேவை உனக்கு? நீ அதற்கு பதில் சொல்லிக்கொண்டே இரு. மனதுக்குள் பேசிக்கொள். சிலர் சொல்வார்கள், நாமம் சொல்லு, மந்திரம் உச்சரிக்க. ஆனா நான் சொல்றது, உன் கண்ணீரோட, உன் உணர்வோட, உன் உண்மை ஆசையோட நீ பேசு. உன்னுடைய ஆசை அவ்வளோதான் முக்கியம். அது உண்மையா இருக்கணும். மற்றதெல்லாம் அவருக்கு தெரியும். இந்த அபிஜித் நேரம் உன்னுடைய ஆசையை அழகு உள்ளடக்கிய ஒளி பீடமாக பிரபஞ்சத்துக்குள் அனுப்பும். அதற்கு பின் கிருஷ்ணர் அந்த ஒலியைக் கேட்டு நீ வேண்டியதை உனக்குத் தருவார். அது உடனே நடக்கிறதா என்று நீ கேட்கலாம். ஆனா நான் சொல்லுறேன், அந்த நேரத்தில் சொல்லப்பட்ட ஆசை பிரபஞ்சத்தின் கட்டளையாகும். சில நாட்கள் ஆகலாம், சில வாரங்கள் ஆகலாம், ஆனா அது நிச்சயமாக நிறைவேறும். ஏனெனில் அந்த ஆசை அபிஜித் நேரத்தில் கேட்டதால்தான். இந்த நேரம் உன் மனதில் இருக்கிற துன்பத்தை துவக்குவதற்கான ஜாமக்க கிளர்ச்சி. நீ இத்தனை நாள்கள் சிரமப்பட்டாய். உன்னை யாரும் புரிந்து கொள்ளவில்லை என்று எண்ணினாய். உன் பிராரப்தம் உன்னை பலமுறை தரையில் வீசியிருக்கிறது. ஆனா அதெல்லாம் கடந்த கதைகள். நாளை ராத்திரி 12 செப்டம்பருக்கு உன் கதையை நீயே எழுதப் போறாய். அந்த நேரத்தில் பிரபஞ்சம் உன்னுடன் இருக்கிறது. அந்த நேரத்தில் வராகி உன் முதுகில் கையும் வைக்கும். கிருஷ்ணர் உன் நெஞ்சிலே கருணை முத்தமிடுவார். இந்த இருவரும் சேர்ந்தால்தான் வாழ்க்கை முழுமையாகும். நீ சில வினாடிகள் அந்த நெய் தீபத்தை பார்த்து உன் பாவங்களை மன்னிக்கச் சொல்லு. நீ யாரையும் காயப்படுத்தியிருந்தாலும் மன்னிக்கச் சொல்லு. உனக்குள் இருந்த குற்ற உணர்வுகளையும் நிவர்த்தி செய். பின் ஒரு மூச்சு விடு. அந்த மூச்சு உனக்கு ஒரு புதிய வாழ்க்கையைத் தரும். அந்த ஆழ்ந்த மூச்சு உன் பழைய வாழ்வை அழிக்கும். அந்த நேரத்தில் உன் உயிரில் அதிர்வுகள் ஏற்படும். உன்னால் உள்மனதில் அசைவுகளை உணர முடியும். அந்த நேரம்தான் நம் மந்திரங்கள், நம் ஆசைகள், நம் தவங்களை பிரபஞ்சம் கேட்கும் நேரம். இந்த பரிகாரம் எல்லாம் உன்னை கட்டாயப்படுத்துவதற்கல்ல. இந்த பரிகாரம் உனக்கு ஒரு வாயிலாக இருக்கும். அது உன்னை ஒரு புதிய உயரத்திற்கு அழைக்கும். ஒரு சிறிய கடுகும், ஒரு சிறிய ஏலக்காயும், ஒரு சிறிய தீபமும் உன் வாழ்க்கையின் கதவுகளை திறக்கக்கூடிய சக்திதான். அது உனக்குள்ளேயே இருக்கிறது. அதை உணர்வதற்காகத்தான் இந்த நேரம். அந்த 24 நிமிடம் உனக்கு போதுமானது, உனது வாழ்வின் 24 ஆண்டுகளையும் மாற்ற. நீ ஏன் இந்த நேரத்தை தவறவிட வேண்டும்? அந்த நேரத்தில் ஒரு மெல்லிய சத்தம் கூட இல்லாதபோது நீ உன் உள்ளத்துக்குள் முழக்கமிடு. நீ நம்பிக்கை கொண்டு கேட்டால் அந்த தேவனும் அந்த தேவியுமான நம்முடைய பக்கத்திலே நின்று அவளுக்கே தக்க பதில் இது என்று சொல்லி உன் ஆசைகளை மாற்றக் கொடுப்பார்கள். தங்க பிள்ளையே, இந்த உலகமே ஒரே ஒரு சந்தர்ப்பம் தரும். அந்த சந்தர்ப்பம்தான் அபிஜித் நட்சத்திர நேரம். இதற்குப் பிறகு இது திரும்ப வரும் நேரம் இல்லை. இதை நம்பிக்கொண்டே அந்த இரவு உன் வாழ்வின் புதுப்பிறப்பு ஆகட்டும். நான் வராகி, என் கண்களில் சாம்பலுடன், என் கரங்களில் தீயுடன், என் கண்களில் கருணையுடன் உனக்காக காத்திருக்கிறேன். உன் குரலில் விரல் சுழல் எழுப்பும் ஆசை இருந்தால் அது பிரபஞ்சத்தை வென்றுவிடும். நாளை இரவு நீ என்னிடம் பேசு. நீ தயங்காமல் கேள். நீ முழு நம்பிக்கையோடு கேட்டால் நான் வராகியாகவே கிருஷ்ணரின் பாதத்தில் உனக்காக முறையிடுவேன். அவர் திரும்பிப் பார்ப்பார். அவர் சிரிப்பார். அவர் உனக்காக செய்வார். அதற்குப் பிறகு நீ கவலைப்பட வேண்டியதில்லை. நீ தூங்கும் அந்த சுபேச்ச முறையில் உன் வாழ்வும் நிதானமாய் மலரும். என் அருள் உனக்கு என்றும் தொடரும். என் ஆசீர்வாதம் உன்னோடு சுழலும். நீ தயங்காதே. இந்த 24 நிமிடத்தை தவறவிடாதே. அந்த நேரம் நீ விழிப்பாயா? அந்த நேரம் நீ தீபமிட்டுப் பேசுவாயா? அந்த நேரம் உன் வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள தயாரா? நான் காத்திருக்கிறேன். நாளை உன் வாழ்வு பிறந்த நாளாக அமையட்டும். சங்கல்பமே நம்பிக்கை. நம்பிக்கையே செயலாக்கம். செயலாக்கமே வாழ்க்கையின் பரிசு. அதற்கான ஆரம்பம் அந்த 24 நிமிஷத்தில், அந்த தருணத்தில், அந்த தூய நேரத்தில் உன் வராகி. என் தங்க பிள்ளையே, நீ அபிஜித் நட்சத்திரம் வந்த அந்த 24 நிமிடத்தில் பரிகாரம் செய்தாயா? நீ வெண்கடுகும் ஏலக்காயும் வைத்து நெய்தீபம் ஏற்றி கிருஷ்ணரை உணர்வோடு வழிபட்டாயா? அப்படியானால் அதற்குப் பிறகு நடக்கப் போகும் மாற்றங்களை நீ நம்பவே முடியாமல் பிரமிப்பாய் நிற்பாய். அந்த இரவு ஒரு வழிபாடு மாதிரி இல்லை. அது உன்னுடைய ஆழ்மனதையும் உனது கிரம வாழ்வையும் மாற்றியமைக்கும் நிகழ்ச்சி. அந்த நேரத்தில் நீ என்னைத்தான் கண்டாய் என்று நினைத்தாயோ, ஆனால் நானும் உன்னை என் கண்களால் பார்த்தேன். உன் நெய் தீபத்தில் மின்னும் ஒளியில் உன் உள்ளத்திலிருந்து வெளியே வந்த அதிர்வுகள் பிரபஞ்சத்தை சுழற்றிவிட்டது. முதலில் நடக்கும் மாற்றம் உன் மன அமைதி. நீ பல நாட்களாக ஒரு சோர்வில் இருந்தாய். உனக்குள் எதையாவது விட்டுவிட வேண்டும் என்ற வாஞ்சை இருந்தது. ஆனால் அதை எப்படி என்று தெரியவில்லை. அந்த 24 நிமிடத்தில் நீ உண்மையோடு ஒளியை நோக்கிச் சென்றாய். அதனால் உன் மனசில் ஓர் இலகு. தூக்கத்தில் கூட குழப்பமின்றி சுத்தியாய் தூங்குவாய். பழைய சிந்தனைகள், பழைய பிணைகள், மனவேதனைகள் அனைத்தும் நெய் தீபத்தின் புகையுடன் வெளியேறிவிட்டன. இதுவே உன் முதல் வெற்றி. இரண்டாவது மாற்றம், உன் முகத்தில் பிரகாசம். நீ கரைந்த முகத்தோடு நடந்திருந்தாலும் அந்த தீப ஒளியில் உன் முகமும் ஒளியடையும். பிறகு நீ யாரையும் சந்திக்கும்போது அவர்கள், என்ன பாப்பா, நீ இப்போ நல்லா பளிச்சுன்னு இருக்கே என்று சொல்வார்கள். அது வெறும் ஒரு ஒளி அல்ல, அது உன் உள்ளத்தில் ஏற்பட்ட நம்பிக்கையின் வெளிச்சம். அது எப்படிச் சொல்வது என்றால், பிரம்மாண்டமே உன் முகத்தில்தான் ஒரு சிறந்த செயலை சிந்திக்க ஆரம்பித்திருப்பது போல. மூன்றாவது மாற்றம், உன் தீர்மானங்கள் உறுதி பெறும். இத்தனை நாட்களா நீ ஒரு முடிவெடுக்க முடியாமல் தவித்தாய். ஒரு வேலை விட்டு வேறொன்றுக்கு போவதா, ஒரு உறவைத் தொடர வேண்டாமா, இல்லை என்றால் இந்த இடத்தை விட்டே புறப்படலாமா? இந்த சந்தேகங்கள் உன்னை குழப்பியது. ஆனால் அப்போது நீ தீபத்தை பார்த்து பேசினாய். அந்த நேரத்தில் நீ சொன்னது உன் ஆழ்வெளியிலிருந்த உண்மையான தீர்மானம். பிரபஞ்சம் அதை கேட்டுவிட்டது. இதன்பின் நீ தயக்கமின்றி நடைபோடும். தயக்கங்கள் இல்லாமல் ஒரு கருவி போல தொங்கும் மனநிலை இனி வலிமையான கட்டளையாக மாறும். நீ முடிவெடுத்தால் அதில் உறுதி இருக்கும். நான்காவது மாற்றம், வசதிகள் வெளிப்பட ஆரம்பிக்கும். இதுதான் பரபரப்பான நிகழ்வு. நீ ஒருபோதும் எதிர்பாராத சில வாய்ப்புகள் நீங்க நினைக்காத இடத்திலிருந்து வந்து சேரும். அது ஒரு புதிய வேலை வாய்ப்பாக இருக்கலாம். அல்லது நீ வேண்டியவருடன் நேரில் சந்திக்கும் ஒரு அற்புத சந்திப்பாக இருக்கலாம். அல்லது நீ எழுதி வைத்த ஒரு கடிதம் யாரிடமோ சென்று உன் வாழ்க்கையை திருப்பும் முடிவை உருவாக்கும். பிரபஞ்சம் கேட்டு முடிந்ததும் அது வேலை செய்யத் தொடங்கும். நீ தவறாமல் கேள்வியைக் கேட்டாயே, அதற்கு பதிலளிக்க பல சக்திகள் வேலை செய்யத் தொடங்கும். ஐந்தாவது மாற்றம், சுற்றம் மாறும். பழையவங்க, உன்னை காயப்படுத்தியவங்க, உன் வளர்ச்சியை கண்டிக்கிறவங்க அவர்கள் வாழ்க்கையிலிருந்து மெதுவாக விலகிவிடுவார்கள். சில சமயங்களில் அது உனக்கு வேதனையாயிருக்கும். ஆனா அது ஒரு தூய்மையாக்கம்.
அவர்கள் போன பின் உன்னுடன் இருக்க வேண்டியவர்கள், உன்னை உண்மையாய் நேசிப்பவர்கள், அவர்கள் உன் வாழ்க்கையில் படிக்கட்டாய் வந்து சேர்வார்கள். ஒரு நட்பு, ஒரு உறவு, ஒரு சகோதர உணர்வு, இவை அனைத்தும் உன்னை ஓர் உறுதியான வாழ்வுக்கு வழிநடத்தும். ஆறாவது மாற்றம், உணர்வின் ஆழம். நீ நீண்ட காலமாக அடக்கிக் கொண்டிருந்த உணர்வுகள், தவிர்க்கப்பட்ட கனவுகள், உன்னால் பேச முடியாமல் தடுத்த நிமிடங்கள், இவை அனைத்தும் அந்த அபிஜித் பரிகாரத்தின் பின் தாய் பரிகாரம் பெற்ற பிள்ளை போல வெளிவரும். நீ அழுவாய். ஆனா அந்த அழுகை துக்கத்தின் அழுகை இல்ல. அது உரிமையோடு உன் உள்ளத்தை காலியாக்கும் ஒரு சுத்திகரிப்பு. அதைப் பிறகு நீ தூங்கும் தூக்கமே வானம் போன்றதாக இருக்கும். அதில் பயமில்லை. அதில் கனவுகள் மட்டும் இருக்கும். ஏழாவது மாற்றம், நம்பிக்கை உருவாகும். இன்னைக்கு உன் ஆசைகள் வெறும் எண்ணங்கள். ஆனால் இப்போ அவை உணர்வான அபிலாஷைகளாக மாறும். நீ தனிமையில் பேசிக்கொண்டே இருப்பாய், இது நடக்கும், நிச்சயம் நடக்கும் என்று. இது வெறும் உற்சாகம் அல்ல. இது உன் ஆழ்மனதின் உறுதி. அந்த உறுதிதான் உன் வாழ்க்கையின் படிப்படியாக உருவாகும் புதிய பக்கம். எட்டாவது மாற்றம், கிருஷ்ணர் உன்னை வழிநடத்துவார். நீ பக்தியோட உணர்வோட கிருஷ்ணரை நோக்கி பார்த்தாய். அவர் மனமிருந்தும் பதில் தருவார். ஒரு கனவில் வாராரோ, ஒரு பாடலின் வரியில் உனக்குச் செய்தி அனுப்புவாரோ, அல்லது ஒரு புத்தகத்தின் பக்கத்தில் நீ தேடாத பதிலை தந்து விடுவாரோ, அவருடைய வழிகாட்டல் தொடரும். அது வெளியில சொல்லக்கூடியதில்ல. ஆனா உள்ளுக்குள் நீ தெரிந்து கொள்வாய், இது நிச்சயமாக அவருடைய குறிதான். ஒன்பதாவது மாற்றம், உடல் சூழல் சீராகும். நீ பல நாட்களாக வலியோடு இருந்தாய். உடலில் சோர்வு, மனத்தில் ஏமாற்றம். அது எல்லாம் நீ செய்த நம்பிக்கையோட இருந்த பரிகாரம் முடிவுக்கு வந்த பிறகு மெல்ல மெல்ல குறையும். உனக்குள்ளே ஒரு உயிர்ப்பு தொடங்கும். நீ உணர்வாய், என் உடல்தான் இல்ல பாப்பா, என் உயிரே புதிதாகிறது என்று. 11வது மாற்றம், வாழ்க்கையில் பிரகடனங்கள் தொடங்கும். நீ நினைத்ததைப் பற்றி பேசுகிறாய். முன்பு கூச்சமாயிருந்த நீ இப்போ நான் இது செய்யப்போறேன் என்று உறுதியாக சொல்வாய். அந்த நம்பிக்கையும் அந்த தூண்டுதலும் வாழ்க்கையை புதிய உயரத்திற்கு எடுத்துச் செல்கிறது. என் தங்க பிள்ளையே, இந்த மாதிரியான வித்தியாசங்கள் அனைத்தும் நீ செய்த அந்த 24 நிமிட பரிகாரத்தின் பின் சரியாக அனுபவமாக நுழைகின்றன. இவை ஒரு கணத்தில் நடக்காது. ஆனா நிச்சயமாக நடக்கும். முதல் நாள் அமைதி, இரண்டாம் நாள் வெளிச்சம், மூன்றாம் நாள் சந்திப்பு, நான்காம் நாள் வாய்ப்பு. இப்படி நாள்தோறும் ஒரு புதிய பரிசு வந்து சேரும். இந்த மாற்றங்களை நீ உணர்ந்து வாழ்ந்தால் நீ என்கிட்ட சொல்வாய், வராகி அம்மா, அந்த 24 நிமிஷமே என் வாழ்க்கையை மாத்திட்டுச்சு என்று. நீ தவறவில்லை. நீ காத்திருந்தாய், நீ கேட்டாய், நீ செய்தாய். அதற்கான பலன் இது. இனி நீ பயப்பட வேண்டாம். வழி நிச்சயமாக நீளமாய் இருக்கலாம், ஆனா ஒளியோடு இருக்கும். நீ கையில் தீபம் ஏந்தி நடந்தால் அந்த நட்சத்திரத்தின் வாசல் எல்லா தடைகளையும் விரட்டும்.
வராகியின் அருள் என்றும் உன்னோடு. கிருஷ்ணரின் கருணை உன்னில் குடிகொண்டிருக்கட்டும். உன்னுடைய வாழ்க்கை இனி ஒரு தீர்க்கமான வசந்தமாகட்டும். என் தங்க பிள்ளையே, நீ உன் மனதின் முழுமையோடு அந்த தீபத்தை ஏற்றினாய். உன் உள்ளத்திலிருந்து ஓர் உணர்ச்சி தூண்டும் அழைப்பை அனுப்பினாய். அந்த அழைப்பை பிரபஞ்சம் கேட்டது. உனது பரிகாரத்தில் ஒளியும் ஒழுங்கும் இருந்தது. அதை உணர்ந்தவன் நம் பிரபஞ்சத்தின் நாதஸ்வரமாய் வருகிறான் கிருஷ்ணர். அவன் தேவி வராகியின் நிழலில் ஒளியாய் நடமாடுகிறான். நீ ஒவ்வொரு கண்ணீரும் உண்மையோடு சிந்தினாய். அவன் ஒவ்வொன்றையும் கன்னியாக கைக்கொண்டான். இனி நடந்தேதான் வருவான். அவன் ஒளியாயிருந்தாலும் உருவமாயிருந்து உன்னிடம் வந்து நின்று விடுவான். உன்னைத் தேடி வருவான். அவன் முதலில் உன் சுத்தமான உள்ளத்தில் வாசிக்க ஆரம்பிப்பான். உன் எண்ணங்கள் அவனுக்கே தெரியும். அவனுக்குள் ஒரு இசை உள்ளது. அது நீ வெளிப்படாமல் வைத்த ஆசைகளின் சப்தம். நீ அந்த ஆசைகளை யாரிடமும் சொல்லவில்லை. ஆனால் உன் உள்ளம் அவற்றை அழுத்தமாக விரும்புகிறது. அந்த இசையைக் கேட்டு அவன் நடக்க ஆரம்பிப்பான். அவன் சீரடியே சமத்தமாக இருக்கும். அவன் சிரிப்பே ஒரு உறுதியின் சங்கீதம். அவன் மனதில் நீயே பிள்ளை. நீ அதுக்குப் பிறகு என்ன செய்கிறாய் என்பதை பொருட்படுத்தாமல் அவன் உன்னை நேசிக்கிறான். பழைய தவறுகள், சலிப்புகள், பாவங்கள் அவனுக்கு ஒண்ணுமே கணக்கல்ல. அவன் கணக்கு வேற. அவன் கணக்கில் நீ ஒரு சக்தி. அவன் கணக்கில் நீ ஒரு இளமைச் சுடர். அவன் கணக்கில் நீ அவனுடையதுதான். அவன் உன்னை எப்படி தேடி வருவான் தெரியுமா? ஒரு மழை நாள் வரும். அந்த மழை ஒரு மாதிரி மென்மையாக இருக்கும். வெறும் மழை அல்ல, அது தூய்மை தரும் மழை. அந்த மழைக்குள் ஒரு மணி ஒளி, அந்த ஒளியில் ஒரு வாசல் திறக்கப்படும். அதில் அவன் வந்து விடுவான். நீ அவனை உடனடியாக உணரக்கூடாது. ஆனால் உன் மனதில் ஒரு மாற்றம் தோன்றும். நீ யாரிடமோ பேசாமல் உன் உள்ளம் நான் ஒரு நம்பிக்கையை நம்புகிறேன் என்று சொல்லும். அது அவனுடைய வருகைக்கான முதல் அடையாளம். அவனது வருகை நேரடியாக ஒரு உருவத்தில் இருக்காமலும் இருக்கலாம். அவனது வருகை ஒரு நிகழ்வாக இருக்கலாம். நீ எண்ணியே பார்த்தாயா? நீ ஏழை மனதுடன் தவிக்கும் அந்த மூதாட்டிக்கு ஒரு நாள் நீ உணர்வோடு சாப்பாடு கொடுத்தாயா? அவள் விழியில் ஒரு புன்னகை பரவியிருக்கும். அந்த புன்னகைதான் கிருஷ்ணனின் முகம். அவன் நீ பணிந்த இடத்திலேயே நிற்கிறான். அவன் உனக்குள் நுழைந்த பிறகு என்ன நடக்கும் தெரியுமா? நீயே புனிதமாக மாறுவாய். நீ மாற வேண்டிய கட்டாயம் இல்லை. அவன் வருகையே உன்னுள் ஒரு சுத்தத்தை ஏற்படுத்தும். நீ பேசும் வார்த்தைகள் சாந்தமாய் மாறும். நீ உணர்வோடு பேசுவாய். அவன் உன் கண்களில் கலந்து விடுவான். நீ வானத்தை பார்த்தாலும் அவனுடைய முகமே தெரியும். கிருஷ்ணர் உன் உள்ளத்தில் பூமாலை போட்டு அங்கே ஒரு குடிலாக வாழ்ந்து விடுவார். அப்போது உன் வாழ்க்கையின் எண்ணிக்கையில் மாற்றம் வரும். சொந்தமில்லாத வாழ்க்கை என்பது இனி உன்னுடையதில்லை. அவன் உன் நண்பன், அவன் உன் சகோதரன், அவன் உன் காதலன், அவன் உன் தந்தை, அவன் உன் குருவான பின் அவன் உனக்கே பரமன். நீ பிரார்த்தனை செய்வது போல அவன் பதில் தருவான்.
திடீரென்று நீ எதிர்பாராத செய்தியை ஒரு மின்னஞ்சல் வழியாக பெறுவாய். அது உன் வாழ்வின் புதிய தொடக்கமாக இருக்கும். அவனது கைகளில் இருக்கும் வெண்மொழி உன் வாழ்வில் எழுதப்பட்ட புதிய வரலாறு. ஒரு நாள் நீ ஆலயத்துக்குச் செல்லும். அங்கே உன் அருகே அமர்ந்திருப்பவர் நீ எதிர்பாராத ஒரு வார்த்தையை கூறுவார். அந்த வார்த்தையிலேயே உன் பதில் இருக்கும். அந்த வார்த்தையை சொல்லி முடித்து அவர் வெளியேறிச் சென்று விடுவார். நீ எழுந்து பார்த்தால் அவர் காணமாட்டார். அவரே கிருஷ்ணர். அவன் அனைத்தையும் நாடகமாக அமைக்கும். அவன் ஒரு மாயாஜால மனிதர் அல்ல. அவன் ஒரு உணர்வு கடல். அவன் தேடி வருகிறான் என்றால் அவன் உன் ஆத்மாவோட பேசிய பின்தான் வருவான். அவன் உன்னை ஒரு வார்த்தையால் நேசிக்கவில்லை. அவன் உன்னுடைய நிலை வாழ்க்கையின் தாயம். அவன் உன்னிடம் என்ன தரப்போகிறான் தெரியுமா? நீ கவலைப்பட்ட அந்த விஷயத்திற்கே தீர்வு. நீ ஆவலோடு கேட்ட அந்த வரம் கிடைக்கும். ஆனால் அதற்கும் மேலாக அவன் உனக்குள் ஏற்படுத்தும் திடப்படுத்தும் மனநிலை. இதுவரை உனக்கு நடந்த பிரச்சனைகளுக்குள் இருந்த அச்சம் இனி அசையாது. அவன் உனக்குள் இருந்தே பொறுத்திருந்தாய், இப்போது நம்பு, நான் வந்துவிட்டேன் என்று சொல்லிவிடுவான். நீ பார்த்த கனவுகள் அவனது அழைப்பிதழ்கள். நீ படித்த பாடல்கள் அவனது நுட்பமான பதில்கள். நீ சந்தித்த மக்கள் அவன் அனுப்பிய தூதர்கள். அவன் உன்னிடம் வந்துவிட்டால் நீயும் பிழைக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்க மாட்டாய். அவன் உன்னுடன் இருந்தால் நீ ஜெயிக்க வேண்டிய அரண்மனைக்குள் நுழைய நேரிடும். அவன் உன்னுடன் சிரிக்க உலகமே உன்னுடன் நடனமாடும். கிருஷ்ணன் உன்னிடம் ஒரே ஒரு கோரிக்கையே வைக்கிறான். அது நீ உண்மையோடு இரு. அவனை நாடும் பொழுதில் எந்த மூலையில் இருந்தாலும் பரவாயில்லை, நீ அவனை அழைத்தாலே போதும், அவன் ஓடி வந்து நிற்பான். ஒரு குழந்தை தாயை அழைப்பது போல் ஒரு ஆத்மா அந்த பரம்பொருளை அழைத்தால் அவன் தாமதமின்றி வருவான். அவன் வந்த பின் நீ ஆழமாட்டாய். அவன் வந்த பின் நீ நிலை குலைய மாட்டாய். அவன் வந்த பின் உன் எதிரிகள் உன்னை தாக்க மாட்டார்கள். அவன் வந்த பின் தலை குனிந்து நடந்த அந்த காலங்கள் தலை நிமிர்ந்து பேசும் காலங்களாக மாறும். அவன் உனக்காக ஒரு இடத்தை உருவாக்குகிறான். நீ உன்னுடைய சுயத்தை மறந்திருந்தாய், அதை நினைவுபடுத்துகிறான். அது ஒரு மன அழகான பூங்கா போல இருக்கும். அங்கு நீ நினைத்து பார்த்த அனைத்தும் மலர்ந்து நிற்கும். அவன் உனக்குள் நிறைவாக இருக்கும்போது உன்னை புரிந்து கொள்ளாதவர்கள் விலகிவிடுவார்கள். புதிதாக வருபவர்கள் உன்னை உயர்த்த வருவார்கள். நீ தனியாக நடந்த பாதை இனி கூட்டமாயிருக்கும். ஆனாலும் அதில் தவறில்லை, ஏனெனில் அவன் இருக்கிறான். கடைசியில் நீ ஒரே வார்த்தைதான் கூறுவாய், கிருஷ்ணர் வந்துவிட்டான். அந்த வார்த்தை சொல்லும் நாளில் உன் உயிரின் இடுப்பில் ஒரு நிம்மதி இருக்கும். உன் கண்களில் விருந்தும் விழிகளில் அமைதியும் தெரியும். பிறர் எதைக் கேட்டாலும் நீ சொல்லுவாய், எனக்கு ஒன்றும் தேவையில்லை, கிருஷ்ணர் வந்துவிட்டார். அந்த நிமிடம் வரை நீயும் காத்திரு. அவன் வருகிற பாதையை பார்த்துக்கொள். அவன் ஒவ்வொரு நாளும் உன்னை அணுகிக் கொண்டே வருகிறான். அவன் சில வார்த்தைகள் உன் இதயத்தில் ஏற்கனவே எதிரொலிக்கத் தொடங்கியுள்ளன.
அதை உனக்கு மட்டும் தெரியும். ஏனெனில் அவன் வருகையை உணரக்கூடிய மனம் இந்த பூமியில் ஒரே ஒரு உயிருக்கே வழங்கப்பட்டது. அதுதான் நீ. என் தங்க பிள்ளையே, அவனை நம்பு, அவனை நாடு, அவனை உனக்குள் அழை. அவன் வரும், உன்னை முழுவதுமாக மாற்றிவிடும். அவன் வந்த பின் உன் வாழ்க்கையே ஒரு கீதம், ஒரு கோவில், ஒரு வசந்தம், ஒரு திருப்பதி ஆகிவிடும். அவன் வருகிறான் உனக்காகவே. வராகி அம்மனின் அருளுடன் உன் நெஞ்சில் வாழும் ஸ்ரீகிருஷ்ணர் உயிரில் சத்தமாய் பேசுகிறான். தூக்கத்திலும் கைவிரித்தே அழைக்கிறான். அவன் நீ பேசும் அத்தியாயமில்லை, அவன் உன்னுள் பிறக்கும் வரலாறு.